ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
இன்னைக்கு அரசு சூழ்நிலை மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்த சொல்லி பெரம்பூர்ல நடத்த கூட்டாங்க, சேலத்துல நடத்த பண்ணாங்க. விழுப்புரத்தை முடிவு பண்ணாங்கன்னா விழுப்புரத்தை தான் 11 12 தியாகிகள் உயிர் நீத்த இடம் விழுப்புரம் தான். மொத்தம் அன்னைக்கு 21 பேர்ல விழுப்புரம் மாவட்டம் மட்டும் பாப்பன்பேட்டில் ஒருத்தர், முண்டியம்பாக்கம் சிங்காரவேல் கவுண்டர், ஒரத்தூர் ஜெகநாதன் கவுண்டர், என்ன கழுத்தூர் முனிய, அந்த மாதிரி 11 12 தியாகிகள் விழுப்புரத்துல தான் தியாகிகள் ஆனாங்க. அதனால மையமான பகுதியில் விழுப்புரத்தை தான் இந்த ஆர்ப்பாட்டம் வைக்கணும்னு சின்னையோட கோரிக்கை. அந்த ஆர்ப்பாட்ட பணிகள் நாங்க எல்லாம் சேர்ந்து நடத்திட்டு இருக்கிறோம். கட்சியோ சின்னமோ எல்லாமே மருத்துவர் சின்னையாட்ட தான் தேர்தல் ஆணையம் இருக்குது. தேர்தலில் மாம்பழ சின்னத்தை போட்டியிடுற ஐயா ஆசிரியருடன் சின்னையாட்ட தான் சின்னம் இருக்குது. சின்னையாட்ட 2026 ஜூன் 21 வரைக்கும் பாட்டாளி கட்சி தலைவராக இருக்கிறாருன்னு தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருக்குது. யார் என்ன குழப்பம் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்கும் வழிகாட்டி மருத்துவர் ஐயா தான். அதுல எந்த மாறுபட்ட கருத்து இல்லை. மருத்துவர் ஐயாவோட எண்ணங்கள் என்னவோ மருத்துவர் சின்னையாவை தமிழ்நாடு முதலமைச்சர் ஆகணும் என்று சொன்னாரோ, அதே மாதிரி மாவீரன் காடுவெட்டியார் என்ன சொன்னாரோ மருத்துவர் சின்னையாவை தமிழ்நாடு முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று சொன்ன கோரிக்கைகளை இன்று கட்சியும் நம்மிடம் இருக்கிறது, சின்னமும் நம்மிடம் இருக்குது. பாட்டாளி கட்சி தலைவர் என்ற முறையில் மருத்துவர் சின்னையா தான் 2026 வரைக்கும் சொல்றாரு. அது கூட பொதுக்குழு தேர்வு பண்ணி சின்னையா தலைவராக தேர்ந்தெடுக்கிற பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேர்தல் அங்கீகாரம் பெற்றது மருத்துவர் சின்னையா தான் தலைவர். ஐயாவோட வழிகாட்டுதல் தான் எல்லாமே நடக்குது. தயவு செய்து எந்த ஏரியாவிலும் எந்த பிரச்சனை இருந்தாலும் சொல்லுங்க. தேவை இந்த பாட்டாளி கட்சி ஆட்சிக்கு வரணும், எல்லாருக்கும் இடஒதுக்கீடு கல்வி வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னு தான் நம்மளோட கோரிக்கை. தயவு செய்து கிராமத்துக்கு போங்க, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நம்ம உத்தரவு தான். எந்த கட்டத்தில் ஐயாவோட கோரிக்கை என்ன, சங்கம் இருக்கும் போது ஜாதிக்கு தனி இடஒதுக்கீடு வாங்கி கொடுக்கணும், இந்த மக்கள் படிக்கணும், வேலை வாய்ப்புக்கு போகணுன்றதுக்காக தான் இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சாங்க, வண்டி சார்ந்த ஆரம்பிச்சாங்க. அந்த அடிப்படையில யாரு எந்த ஒரு கருத்து பண்ணணும் இப்ப நீங்க அனைவரும் வாகனத்தை அண்ணாமலை ஹோட்டல எதிர்க்க நிறுத்திட்டு கரெக்டா 12 மணிக்கெல்லாம் வரக்கூடாது, 10 மணிக்கு சார்பா வண்டியில எங்க வாகனம் நிறுத்தணும்ன்றது எல்லா தகுதியும் இருக்குது. டேட்டா வச்சு கொடுக்கலாம்னு சொல்லி அந்த தமிழக அரசு உள்ஒதுக்கீடு பொறுத்த வரைக்கும் ஒரு அரசு நினைச்சா யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். உதாரணம் டேட்டா என்ன கொடுக்க சொல்லி தமிழக அரசு உச்ச நீதிமன்ற தீர்ப்பை கொடுத்து பல தடவை மருத்துவர் ஐயா மூலம் சின்னையா மூலம் நாங்கள் சட்டமன்ற அவர் தமிழக அரசை வலியுறுத்தி அது ஒரு கமிட்டி அமைத்து இன்று 1200 நாள் கடந்து இதுவரைக்கும் வன்னியருக்கு 10 கூட்டத்தில் அந்த கூட்டத்தில் தான் தமிழக அரசு உடனடியாக வன்னியருக்கு 10 பிள்ளைகள் கொடுக்கணும். காரணம், அன்னைக்கு தமிழக வட மாவட்டத்தில் எல்லா மாவட்டமும் சொன்னாங்க. நான் 20 பேர் கூட்டத்தில் கலந்தவங்க 2 பேர் இருக்கிறாங்க. அவர் சொன்னாரு, நான் அதிக சின்ன சொன்னேன், வானரோட ஆர்ப்பாட்டம் பண்ணிடலாம், 20,000 பேர் கூட்டிகிறாரு. சொல்றது முக்கியம் இல்லை. இப்ப அனுமதி வாங்கியாச்சு, அந்த ஒரு வேலையை பார்த்தாச்சு. அனுமதி வேலை, அது என்ன வேலை தெரியுதோ முந்தானத்து கள்ளக்குறிச்சி விழுப்புரம் ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டி இளைஞர் சங்க துணை செயலாளர் தம்பி ராஜேஷ் அவர்களும், துணைத் தலைவர் ஜெயச்சந்திரன் அவர்களும், முன்னாள் நகர செயலாளர் மாவட்ட துணை செயலாளர் சண்முகன் அவர்களும் எல்லா பேரும் இன்னைக்கு அரசு சூழ்நிலை மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்த சொல்லி பெரம்பூர்ல நடத்த கூட்டாங்க, சேலத்துல நடத்துறாங்க. விழுப்புரத்தை முடிவு பண்ணாங்கன்னா விழுப்புரத்தை தான் 11 12 தியாகிகள் உயிர் நீத்த இடம் விழுப்புரம் தான். மொத்தம் அன்னைக்கு 71 பேர்ல விழுப்புரம் மாவட்டம் மட்டும் பாப்பன்பேட்டில் ஒருத்தர், முண்டியம்பாக்கம் சிங்காரவேல் கவுண்டர், ஒரத்தூர் ஜெகநாதன் கவுண்டர், என்ன கருத்தூர் முனிய, அந்த மாதிரி 11 12 தியாகிகள் விழுப்புரத்துல தான் தியாகிகள் ஆனாங்க. அதனால மையமான பகுதியில் விழுப்புரத்தை தான் இந்த ஆர்ப்பாட்டம் வைக்கணும்னு சின்னையோட கோரிக்கை. அந்த ஆர்ப்பாட்ட பணிகள் நாங்க எல்லாம் சேர்ந்து நடத்திட்டு இருக்கிறோம். கட்சியோ சின்னமோ எல்லாமே மருத்துவர் சின்னையாட்ட தான் தேர்தல் ஆணையம் இருக்குது. தேர்தலில் மாம்பழ சின்னத்தை போட்டியிடுற ஐயா ஆசிரியருடன் சின்னையாட்ட தான் சின்னம் இருக்குது. சின்னையாட்ட 2026 ஜூன் 21 வரைக்கும் பாட்டாளி கட்சி தலைவராக இருக்கிறாருன்னு தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருக்குது. யார் என்ன குழப்பம் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்கும் வழிகாட்டி மருத்துவர் ஐயா தான். அதுல எந்த மாறுபட்ட கருத்து இல்லை. மருத்துவர் ஐயாவோட எண்ணங்கள் என்னவோ மருத்துவர் சின்னையாவை தமிழ்நாடு முதலமைச்சர் ஆகணும் என்று சொன்னாரோ, அதே மாதிரி மாவீரன் காடுவெட்டியார் என்ன சொன்னாரோ மருத்துவர் சின்னையாவை தமிழ்நாடு முதலமைச்சராக வேண்டும் என்று சொன்ன கோரிக்கைகளை இன்று கட்சியும் நம்மிடம் இருக்கிறது, சின்னமும் நம்மிடம் இருக்குது. பாட்டாளி கட்சி தலைவர் என்ற முறையில் மருத்துவர் சின்னையா தான் 2026 வரைக்கும் சொல்றாரு. அது போல பொது ஒரு தேர்வு பண்ணி சின்னையா தலைவராக தேர்ந்தெடுக்கிற பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேர்தல் அங்கீகாரம் பெற்றது மருத்துவர் சின்னையா தான் தலைவர். ஐயாவோட வழிகாட்டல் தான் எல்லாமே நடக்குது. தயவு செய்து எந்த ஏரியாவிலும் எந்த பிரச்சனை இருந்தாலும் சொல்லுங்க. தேவை இந்த பாட்டாளி கட்சி ஆட்சிக்கு வரணும், எல்லாருக்கும் இடஒதுக்கீடு கல்வி வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னு தான் நம்மளோட கோரிக்கை. தயவு செய்து கிராமத்துக்கு போங்க, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நம்ம உத்தரவு தான். எந்த கட்டத்தில் ஐயாவோட கோரிக்கை என்ன, சங்கம் இருக்கும் போது ஜாதிக்கு தனி இடஒதுக்கீடு வாங்கி கொடுக்கணும், இந்த மக்கள் படிக்கணும், வேலை வாய்ப்புக்கு போகணுன்றதுக்காக தான் இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சாங்க, வன்னி சங்கத்தை ஆரம்பிச்சாங்க. அந்த அடிப்படையில யாரு எந்த ஒரு கருத்து பண்ணாலும் இப்ப நீங்க அனைவரும் வாகனத்தை அண்ணாமலை ஹோட்டல எதிர்க்க நிறுத்திட்டு கரெக்டா 12 மணிக்கெல்லாம் வரக்கூடாது, 10 மணிக்கு சார்பா வண்டியில எங்க வாகனம் நிறுத்தணும்ன்றது எல்லா தகுதி இருக்கிறது. டேட்டா வச்சு கொடுக்கலாம்னு சொல்லி அந்த தமிழக அரசு உள்ஒதுக்கீடு பொறுத்த வரைக்கும் ஒரு அரசு நினைச்சா யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். போராட்டம் டேட்டா எடுத்து கொடுக்க சொல்லி தமிழக அரசு உச்ச நீதிமன்ற தீர்ப்பை கொடுத்து பல தடவை மருத்துவர் ஐயா மூலம் சின்னையா மூலம் நாங்கள் சட்டமன்ற அவர் தமிழக அரசை வற்புறுத்தி அது ஒரு கம்பி அமைத்து இன்று 1200 நாள் கடந்து இது வரைக்கும் வன்னியருக்கு 10 கூட்டத்தில் அந்த கூட்டத்தில் தான் தமிழக அரசு உடனடியாக வன்னியருக்கு 10 பிள்ளைகள் கொடுக்கணும். காரணம் அன்னைக்கு தமிழக வட மாவட்டத்தில் எல்லா மாவட்டமும் சொன்னாங்க. நான் 20,000 பேர் கூட்டத்தில் கலந்தவங்க 2 பேர் இருக்கிறாங்க. அவர் சொன்னாரு, நான் அதிக சின்ன சொன்னேன், வானரோட ஆர்ப்பாட்டம் பண்ணிடலாம், 20,000 பேர் கூட்டிடுறாரு. சொல்றது முக்கியம் இல்லை. இப்ப அனுமதி வாங்கியாச்சு, அந்த ஒரு வேலையை பார்த்தாச்சு. அனுமதி வேலை, அது என்ன வேலை தெரியுது. முந்தானத்து கள்ளக்குறிச்சி விழுப்புரம் ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டி இளைஞர் சங்க துணை செயலாளர் தம்பி ராஜேஷ் அவர்களும், துணைத் தலைவர் ஜெயச்சந்திரன் அவர்களும், முன்னாள் நகர செயலாளர் மாவட்ட துணை செயலாளர் சண்முகம் அவர்களும் எல்லா பேரும் இன்னைக்கு அரசு சூழல்ல மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்த சொல்லி பெரம்பூர்ல நடத்த கூட்டாங்க, சேலத்துல நடத்த பண்ணாங்க. விழுப்புரத்தை முடிவு பண்ணாங்கன்னா விழுப்புரத்தை தான் 11 12 தியாகிகள் உயிர் நீத்த இடம் விழுப்புரம் தான். மொத்தம் அன்னைக்கு 71 பேர்ல விழுப்புரம் மாவட்டம் மட்டும் பாப்பன்பேட்டில் ஒருத்தர், முண்டியம்பாக்கம் சிங்காரவேல் கவுண்டர், ஒரத்தூர் ஜெகநாதன் கவுண்டர், என்ன கருத்தூர் முனிய, அந்த மாதிரி 11 12 தியாகிகள் விழுப்புரத்துல தான் தியாகிகள் ஆனாங்க. அதனால மையமான பகுதியில் விழுப்புரத்தை தான் இந்த ஆர்ப்பாட்டம் வைக்கணும்னு சின்னையோட கோரிக்கை. அந்த ஆர்ப்பாட்ட பணிகள் நாங்க எல்லாம் சேர்ந்து நடத்திட்டு இருக்கிறோம். கட்சியோ சின்னமோ எல்லாமே மருத்துவர் சின்னையாட்ட தான் தேர்தல் ஆணையம் இருக்குது. தேர்தலில் மாம்பழ சின்னத்தை தூக்கிற ஐயா ஆசிரியருடன் சின்னையாட்ட தான் சின்னம் இருக்குது. சின்னையாட்ட 2026 ஜூன் 21 வரைக்கும் பாட்டாளி கட்சி தலைவராக இருக்கிறாருன்னு தேர்தல் ஆணையம் எங்க.